யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கனடா Scarborough வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெகன்மோகன் மாணிக்க நடராஜா அவர்கள் 23/5/2024 அன்று கனடா Scarborough இல் காலமானார். அன்னார் காலம் சென்ற மாணிக்க நடராஜா ஜெகசோதி தம்பதிகளின் அன்பு மகனும், யாழ்ப்பாணம் கலட்டியைச் சேர்ந்த காலம் சென்ற ஜெயராஜசிங்கம் சிவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கலைவாணி ஜெகன்மோகன் அவர்களின் ஆசை கணவரும், சாயினி ஜெகன்மோகன், சஜீவன் ஜெகன்மோகன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான ஜெயமனோகர், மகானந்தன், ஸ்ரீதரன் மற்றும் கருணாகரன், சுந்தரமோகன், ரமா மனோகரி, கௌரி மனோகரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாருடைய முழுமையான இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.